அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, வீடுகளிலும் நமக்கு பரக்கத் ஏற்பட வேண்டும், வீட்டையும் ஒளிமயமாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபரியான நஃபிலான வணக்க வழிபாடுகளை வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்தினார்கள். ஹைர், இது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தால் வீட்டுக்கு ஒளி பிரகாசம் என்பது பெண்கள் வீட்டில் தொழுவது. ஆனால் இன்றைய கால பெண்கள் சீரியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், அந்த சினிமா தொடர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் பாங்கு சொல்லப்படுகிற நேரத்தில் தொழுவதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என்பதை பார்க்கிறோம். அதாவது முக்கியத்துவம் வழங்கி தொழக்கூடிய நல்ல பெண்களும் உண்டு, அவர்களை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் தொழாத ஒரு பெண் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் முசீபத்து ஏற்படும் என்பது பொருள். அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் பரக்கத்து ஏற்படணும்னு சொன்னால் அந்த வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் எல்லாரும் தொழணும். குறிப்பாக பெண்கள் வீட்டில் தொழ பொறுப்புடையவர்கள் இல்லையா? எனவே பெண்கள் அந்தந்த நேரத்தில் சரியாக தொழ வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும். ஆக பெண்கள் வீட்டில் தொழணும். ஆனால் நிறைய பெண்கள் இந்த விஷயத்தில் அசட்டையாக இருக்கிறாங்க. கண்ணியத்திற்குரிய அருமையான பெண்களே, அல்லாஹு தாலா நீங்கள் தொழ வேண்டும் என்று விரும்புகிறான், அவனிடத்தில் நீங்கள் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறான். ஒரு பெண் இரண்டு ரக்காத்து தொழுது இரண்டு சொட்டு கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் பொழுது அதனுடைய மதிப்பே வேறு. கவுலா பின் சாலபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா என்ற பெண்ணின் சார்பாக ஒரு குர்ஆனின் வசனங்கள் இறங்கி அதன் மூலமாக அல்லாஹ் ஒரு சலுகை சட்டத்தை சமூகத்துக்கு கொடுத்து அந்த பெண்ணினுடைய துஆவின் காரணமாகத்தான் இக்கட்டான சூழலில் மாட்டிக்கொண்ட அந்த பெண்மணி தன்னுடைய வாழ்வு பறிபோனதை எண்ணி வருந்தி வருந்தி பெருமானாரிடத்தில் வந்து கேட்ட பொழுது பெருமானார் என்னால் முடியாது, ஷரியத் இப்படித்தான் இருக்கிறது, எனவே நீ பிரிந்துதான் வாழ வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த பெண்மணி தன்னை நினைத்து அழுதாள், வருந்தினாள் மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்தில் இருகரமேந்தி துஆ செய்தால் அல்லாஹ் இந்த சமூகத்துக்கு அந்த பெண்ணின் மூலமாக ஒரு விடுதலை கொடுத்தான் என்பதையும் நாம் பார்க்கிறோம். அந்த குர்ஆனுடைய ஆயத்து நமக்கு சான்றாக விளங்குகிறது. அப்ப பெருமானார் என்னால் சாத்தியமல்ல என்று சொன்ன பொழுது அந்த பெண்மணி விடவில்லை, ரப்புடைய தர்பாரில் கண்ணீர் வடித்து துஆ செய்தார். அல்லாஹ் அந்த பெண்ணின் துஆவை அங்கீகரித்தான் என்று நாம் பார்க்கிறோம். அதனால பெண்களினுடைய கண்ணீருக்கு அல்லாஹ்விடத்தில் ஒரு பெரிய மகத்துவம் இருக்குது. அதனால பெண்களை நீங்க வீட்டில் தொழுவுங்க, அஞ்சு நேரம் தொழுவுங்க, அஞ்சு நேரம் தொழுவுங்க, ரப்பிடத்தில் துஆ செய்யுங்க. நீங்க தொழுது துஆ செய்வதுதான் உங்களுடைய கணவரா கணவன் சம்பாதித்து கொண்டு வந்த அந்த செல்வத்தில் பரக்கத்து செய்யப்படும். நீங்கள் தொழாமல் கொள்ளாமல் தொழுகை நேரத்தில் டிவி பார்த்துக்கிட்டு வெட்டி கதை பேசிக்கிட்டு வீண் கதை பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் முசீபத்து ஏற்படும். வீட்டில் முசீபத்தும் ஆபத்தும் குறைவில்லாமல் ஏற்படும். எக்ஸ்பிரஸ் வேகத்தில் வரும் முசீபத்தும் ஆபத்தும். அதனால் இஸ்லாமிய வீட்டு பெண்கள் வீட்டில் கண்டிப்பாக தொழ வேண்டும். தொழுவதுதான் வீட்டுக்கு ஒளி, தொழுவதுதான் வீட்டுக்கு பிரகாசம். உங்களுடைய வீடுகளை கபறுகளாக ஆக்கி விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்? தொழுகை இல்லாமல் கபராக்கிறாதீங்க. கபரில் தான் தொழுகை இல்லை, அதனால் வீட்லேயும் தொழுகை இல்லாமல் ஆக்கிறாதீங்க, அதை கபராக மாற்றிடாதீங்கன்னு சொன்னாங்க. பெண்களே, உங்களது கரத்தில் தான் இருக்கிறது உங்களது கணவனின் வருமானத்தில் பரக்கத்து செய்யப்படுவதும் செய்யாமல் இருப்பதும். அதனால் நீங்கள் தொழுங்க, வீட்டை ஒளிமயமாக்குங்கள், எல்லா முசீபத்துக்களையும் உங்களை தொழுகையின் மூலமாக அடித்து விரட்டுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.